அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அனைத்துலக இரட்சகன் அல்லாஹ்விற்கே உரியது. அல்லாஹுடைய அன்பும் அருளும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார் தோழர்கள் அனைவர் மீதும் நல்லடியார்கள் மீதும் உண்டாகுவதாக. நாம் சூரத்துல் பக்ராவுடைய தப்சீர் இதுவரை பார்த்தோம். நமது பயான்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நட்கூலியை தந்தருள்வானாக. உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். உலகத்தில் எங்கே நோக்கினாலும் நிம்மதி என்பதே இல்லை. விரிசலும் பூசலும் வெடிப்பும் பதட்ட நிலையும் வியாபித்திருப்பதை காண முடிகிறது. தனி மனித வாழ்க்கையிலும் சமுதாய கூட்டு வாழ்விலும் குடும்ப வாழ்க்கையிலும் அமைதி என்பதை அற்றுப்போய்விட்டது. அல்லாஹுடைய அவனுடைய இறுதி தூதர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நல்லுபதேசங்களையும் குர்ஆனுடைய தப்சீரையும் விளங்கி நடந்தால் இது போன்ற எதுவும் நடக்காது இன்ஷா அல்லாஹ். அதற்காக சூரத்துல் பக்ராவுடைய தப்சீர் இவ்வளோ நாளாக தந்து கொண்டிருந்தேன். அனைவரும் ஆதரித்து சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து கொண்டிருந்தீர்கள். உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நட்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். உடலையும் உள்ளத்தையும் ஆரோக்கியமாக வைத்தருள்வானாக. ஆமீன். மேலும் மேலும் பயான்கள் பார்க்க நமது சேனலில் பிளேலிஸ்டில் சென்று அனைத்து பயான்களையும் டவுன்லோட் செய்து பொறுமையாகவும் கவனமாகவும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நட்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் கூறுங்கள். லைக் செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தீனுடைய கல்வியை நல்ல முறையாக கற்று அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு சுன்னத்துக்களையும் பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பயானில் சூரத்துல் ஆல இம்ரான் சூராவுடைய 14வது வசனம் முதல் 17வது வசனம் வரை உள்ள ஆயத்துக்களினுடைய தப்சீரை பார்க்கலாம். இந்த வசனங்களின் மூலம் அல்லாஹு தாலா ஆசை பெருள்கள் 6, பொன்னாசையும் பொருளாசையும் அளவோடு நேசி, உலக சுகங்களும் சுவர்க்கமும் நல்லடியார்களுடைய நட்பண்புகள், ஐம்பெரும் குணங்கள், பொறுமை, உண்மை, பக்தி, தர்மம், பின்னிரவில் இறைஞ்சுதல், இது போன்ற பல்வேறு தலைப்புகளில் இந்த ஆயத்துக்களுடைய தப்சீர் இருக்கின்றது. பொறுமையோடும் கவனமாகவும் முழு பயானையும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹு தாலாவிடத்தில் நட்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். மூன்றாவது சூராவின் 14வது வசனத்தில் பெண்கள், ஆண் பிள்ளைகள், தங்கம் வெள்ளிகளுடைய பெரும் குவியல்கள், உயர்ந்த குதிரைகள், ஆடு மாடு ஒட்டகம் ஆகிய கால்நடைகள், பயிர் நிலங்கள் ஆகியவற்றை விரும்புவது மனிதர்களுக்கு அழகாக்கப்பட்டுள்ளது. எனினும் இவை அனைத்தும் நிலையற்ற இந்த உலகத்துடைய வாழ்க்கையுடைய அற்ப இன்பங்களே. அல்லாஹ்விடத்திலோ நிலையான அழகான தங்குமிடம் உண்டு.
மூன்றாவது சூராவின் 15வது வசனத்தில், நபியே, மனிதர்களை நோக்கி நீர் கூறுவீராக, இவற்றை விட மேலானது ஒன்றை நான் உங்களுக்கு அறிவிக்கவா? அல்லாஹ்விற்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு அவர்களுடைய இறைவனிடத்தில் சொர்க்கங்கள் உண்டு. அவற்றில் நீர் அருவிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அவற்றில் அவர்கள் என்றென்றும் தங்கிவிடுவார்கள். அங்கு அவர்களுக்கு பரிசுத்தமான மனைவிகளும் உண்டு. இன்னும் அல்லாஹுடைய திரு பொருத்தமும் கிடைக்கும். அல்லாஹ் தன் அடியார்களை உற்று நோக்குபவன் ஆவான். மூன்றாவது சூராவின் 16வது வசனத்தில், இவர்கள் தங்கள் இறைவனை நோக்கி, எங்கள் இறைவனே, நிச்சயமாக நாங்கள் உன்னை நம்பிக்கை கொள்கின்றோம். ஆதலால் நீ எங்கள் பாவங்களை மன்னித்து அருள் புரிந்து நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக என்று தொடர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பார்கள். மூன்றாவது சூராவின் 17வது வசனத்தில், அவர்கள் பொறுமையாளர்களாகவும் உண்மை பேசுபவர்களாகவும் இறைவனுக்கு முற்றிலும் வழிபட்டு நடப்பவர்களாகவும் தானம் செய்பவர்களாகவும் சஹருடைய நேரத்தில் வைகறை பொழுதில் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோருபவர்களாகவும் இருக்கின்றார்கள். முந்தைய வசனங்களில் இணை வைப்பவர்கள், மறுப்பவர்கள் ஆகியோருடைய நிலைகளை எடுத்துக் கொடுத்த அல்லாஹ் அவர்களை எதிர்த்து போராட வேண்டும் என்பதை சூசகமாக குறிப்பிட்டான். இங்கே அனைத்து தீமைக்கும் பிறப்பிடமான உலக பேராசையை பற்றி கூறி அதை ஒழிக்க மன போர் புரிய வேண்டும் என்று உணர்த்துகின்றான். பெண், பொன், பதவி ஆகியவற்றின் மீது கொண்ட மோகத்தின் காரணமாக சத்தியத்திற்கு விரோதமாக நடந்து கொள்வார் சிலர். மனோ இச்சைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக இவ்விதம் நடந்து கொள்வார்கள் இன்னும் சிலர். மற்ற சிலர்களோ தங்கள் மூதாதையர்கள் ஏற்படுத்திவிட்டு சென்ற சடங்கு சம்பிரதாயங்கள் மீது கொண்ட நம்பிக்கையின் காரணத்தினால் உண்மைகளை ஏற்க மறுப்பார்கள். இவை அனைத்தும் பிழிவே உலக பேராசை என்பது. எனவே பேராசையை ஒழிப்பது அவசியம் என்று இங்கே உணர்த்தப்படுகிறது. ஆசை பொருள்கள் 6. முதலாவது 14வது வசனத்தில் பெண்கள், ஆண்மக்கள், பொன் மற்றும் வெள்ளி குவியல்கள், உயர்ந்த ரக குதிரைகள், ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகிய கால்நடைகள், வேளாண் நிலங்கள் ஆகிய 6 வகை பொருட்களை குறிப்பிட்டு இவை அனைத்தும் மனித மனம் கவர்ந்தவைகள் என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். இந்த உலக வாழ்க்கையுடைய இன்பொருட்கள் இவை. இவற்றின் கவர்ச்சியில் மயங்கி மனிதன் மறுமையை மறந்து வாழ தொடங்கிவிடுகின்றான். உண்மையில் சிறப்பான நிலையான உறையுள் அல்லாஹ்விடமே உண்டு என்பதை மேலும் தெரிவிக்கிறது இந்த வசனம். இந்த 6 பொருட்களை ஒரு எடுத்துக்காட்டாகவே அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கின்றான். மனிதனுடைய மனம் கவரும் பொருட்கள் அனைத்தும் அவனுக்கு அலங்கரித்து காட்டப்படுகின்றது. மாளிகைகள், வாகனங்கள், தொழிற்சாலைகள், நவீன வாழ்க்கை வசதிகள் ஆகிய அனைத்துமே இதில் அடங்கும்.
பொன்னாசையும் பொருள் ஆசையும். மனித மனம் கவரும் பொருட்கள் இரண்டு வகைப்படும். அத்தியாவசிய பொருட்கள் முதலாவதாக மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவு, உடை, உறையுள் முதலான அடிப்படை தேவைகள் இந்த வகையில் அடங்கும். இரண்டாவது அலங்காரமான பொருட்கள். இந்த பொருட்கள் இல்லாவிட்டாலும் மனிதன் உயிர் வாழ முடியும். எனினும் இந்த பொருட்கள் இருந்தால் வசதியோடு வாழலாம். நவீன வசதிகளோடு கூடிய பெரிய வீடு, சொந்த வாகனம், பணியாட்கள் முதலியவைகள் இந்த வகையில் அடங்கும். இந்த இரு வகையான பொருட்களையும் மனிதன் நேசிக்கின்றான். இவற்றை அடைவதில் இயற்கையாகவே ஆர்வம் காட்டுகின்றான். உண்மை என்னவென்றால் இந்த பொருட்கள் மீதுள்ள விருப்பத்தையும் தேட்டத்தையும் மனிதனுக்கு அல்லாஹ் ஊட்டினான். இதற்கு சில காரணங்களை குறிப்பிடலாம். இத்தகைய பொருட்கள் மீது மனிதனுக்கு இயற்கையாகவே ஆசை இல்லை என்று வைத்துக்கொண்டால் உலகத்தினுடைய இயக்கமே தடைபட்டுவிடும். பசிக்கு கொஞ்சம் உணவு கிடைத்தால் போதும் என்ற எண்ணமுடையவன் வணிகம், வேளாண்மை, மற்ற தொழில் எதிலும் கவனம் செலுத்தப் போவதில்லை. பிறகு தொழில் வளம் பெறாது, புதிய கண்டுபிடிப்புகள் வெளிவராது, மனிதன் உற்சாகம் இழப்பான். இதை அடுத்து உலகம் ஸ்தம்பிக்கும் நிலை உருவாகும். இரண்டாவது, மனிதனுக்கு பொருளாசை இல்லை என்றால் மறுமைக்காகவும் அவன் உழைக்கப் போவதில்லை. மறுமையில் சொர்க்கம் உண்டு, சொர்க்கத்தில் சோலைகள் உண்டு, சோலையில் நீர் அருவிகள் சதா ஓடிக்கொண்டிருக்கும், பணியாட்களும் கண்விழியாட்களும் அங்கே இருப்பார்கள் என்றெல்லாம் ஆர்வமூட்டும் பொழுது ஆசையற்ற மனிதன் இவையெல்லாம் எனக்கு தேவையில்லை என்று அமர்ந்து விடுவான். இந்த பொருட்களில் இச்சை இருப்பதினால்தான் இவற்றை அடைய மனிதன் உழைக்கின்றான். மறுமையினுடைய சுக வாழ்வுக்காகவே இந்த உலக வாழ்க்கையை அர்ப்பணிக்கவும் முன்வருகின்றான். மூன்றாவது, இவ்வுலகம் ஒரு சோதனை களம் என்பது மூன்றாவது காரணமாகும். இதுவே முக்கியமான காரணமும் கூட. மனதிற்கு பிடித்தமான இந்த பொருட்கள் மீது மோகம் கொண்டு அவற்றை அடைவதிலும் அனுபவிப்பதிலுமே மனிதன் திளைத்து விடுகின்றானா, அல்லது அவற்றை வழங்கிய இறைவனை நினைத்து அவனுக்கு நன்றி செய்கின்றானா, இறை கட்டளைகளை புறக்கணிக்கின்றானா, அல்லது அல்லாஹ் சொன்ன வழியில் வாழ்கின்றானா என்பதை அல்லாஹ் சோதித்து பார்க்கின்றான். இந்த கருத்தினை மற்றொரு வசனம் தெளிவுபடுத்தி கூறுகிறது. அவர்களில் யார் நல்ல செயல்கள் புரிவார்கள் என்று அவர்களை நாம் சோதிப்பதற்காக புவியில் உள்ளவற்றை நாம் அலங்காரமாக ஆக்கியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். 18வது சூராவின் 7வது வசனத்தில் அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றான். இந்த நிலையில் மனிதனுக்கு பொருளாசை என்பது இல்லாமல் போனால் உலகம் ஒரு சோதனை சாவடியாக அமைய முடியாது. ஆகவே பொன்னாசையும் பொருளாசையும் விரும்புவது தவறு என்று கூற முடியாது. எனினும் பொன் ஆசையிலும் பொருள் ஆசையிலும் மூழ்கிப்போய் இந்த உலகமே சதம் என கருதி மறுமையை மறந்து வாழக்கூடாது என்பதை உணர்த்துவதே இந்த வசனத்துடைய நோக்கமாகும். இதை உறுதி செய்யும் முகமாகவே இவையெல்லாம் இந்த உலகத்தினுடைய இன்பொருட்களாகும். அழகிய உறைவிடம் அல்லாஹ்விடமே உண்டு என்று இந்த வசனத்தின் இறுதி தொடர்கள் குறிப்பிட்டு கூறப்படுகின்றன. நூல் மாரிஃபுல் குர்ஆன்.
அளவோடு நேசி. மனித மனம் கவர்ந்த பொருட்களின் வரிசையில் முதலாவதாக இங்கே பெண்களை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அனைத்து ஆசைகளிலும் பெண் ஆசைக்கே மனிதன் முதலிடம் தருவதுதான் இதற்கு காரணமாகும். அடுத்து ஆண் மக்களை குறிப்பிட்டுள்ளான். முதுமையில் அல்லது பலவீனம் ஏற்படுகும் பொழுது ஆண் பிள்ளைதான் தனக்கு உதவுவான் என மனிதன் எதிர்பார்க்கின்றான். ஆண் வாரிசு மூலமே தன் குடும்ப பெயர் நிலைக்கும் என அவன் எண்ணுகின்றான். மகனுக்கு ஒரு உயர் பதவி கிடைத்துவிட்டால் அது தனக்கே கிடைத்த கௌரவமாக மனிதன் கருதுகின்றான். ஆண் மக்களை அவன் விரும்புவதற்கு இவையெல்லாம் காரணங்கள் ஆகும். பொன் வெள்ளி குவியல்கள் இருந்துவிட்டால் உலகத்தையே விலைக்கு வாங்கிவிட முடியும் என்று மனிதன் நினைப்பதால் அவற்றை பெரிதும் அவன் விரும்புகின்றான். உயர் ரக குதிரைகள், கால்நடைகள் ஆகியவை அன்று பெரும் செல்வங்களாக கருதப்பட்டன. இன்றைய தொழிற்சாலைகள், வணிக நிறுவனங்கள், வாகன வசதிகள் ஆகியவைகள் இவ்வகையின் பாற்பட்டவையே ஆகும். வேளாண்மை நிலங்கள் இன்னும் மனிதனால் விரும்பப்படுகின்றன. ஆக இத்தகைய பொருட்கள் மீது மனிதன் ஆசை கொள்வது இயற்கையே. ஆனாலும் அந்த ஆசை வேறு தீமைகளுக்கு வழிவகுத்து விடக்கூடாது. பெண் ஆசை இருப்பதால் தான் மனிதன் தனக்கு வாரிசை தேடிக்கொள்ள முடிகின்றது. இந்த ஆசையை பூர்த்தி செய்ய திருமணமே ஏற்ற வழியாகும். பெண் ஆசை அளவுக்கு அதிகமாகி விடும் பொழுது பாலியல் தவறுகளில் ஈடுபட்டு மனிதன் தன்னையே அழித்துக் கொள்கின்றான். இதை போன்றுதான் மனிதனுடைய அடிப்படை தேவைகள் நிறைவேற அவனுக்கு பொருளாசை வேண்டும். அதை பூர்த்தி செய்ய நேர்மையான வழியில் பொருள் ஈட்ட வேண்டும். பொருளாசை அளவு கடந்து விட்டால் தவறான வழிகளில் பொருளீட்ட தலைப்பட்டு விடுவான் மனிதன். எனவே எதையும் அளவோடு நேசி, அப்படி நேசித்ததை அடைய நேரிய வழியில் செல் என்று கூறப்படுகின்றது. நூல் தப்சீர் மனார். உலக சுகங்களும் சொர்க்கமும். 15வது வசனத்தில் அல்லாஹ் இந்த உலக இன்பங்களை விடவும் மேலான ஒன்றை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்கின்றான். அது என்ன என்பதையும் யாருக்கு அது கிடைக்கும் என்பதையும் எடுத்து கூறுமாறு நபிக்கு அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அல்லாஹ்விடம் அழகான சொர்க்கச் சோலைகள் உண்டு. அவற்றின் கீழே நீரருவிகள் ஓடிக்கொண்டே இருக்கும். பார்ப்பதற்கு ரம்யமான அழகான மிகுந்த இன்ப சொர்க்கத்தில் தூய துணைவியர்களும் இருப்பார்கள். இவை அனைத்திற்கும் மேலாக அல்லாஹ்வுடைய மகத்தான திருப்பொருத்தமும் அங்கே கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வை அஞ்சி தீமைகளிலிருந்து விலகி வாழக்கூடிய நல்ல மக்களுக்கு இந்த சொர்க்கத்துடைய சுகந்தத்தை சுவைக்க முடியும். சுப்ஹானல்லாஹ். அவர்கள் சொர்க்கத்தில் நிரந்தரமாக தங்கிவிடுவார்கள் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். முந்தைய வசனத்தில் 6 பொருட்களை குறிப்பிட்டு அவற்றை விரும்புவது மனிதனுக்கு அலங்கரித்து காட்டப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். இங்கே சொர்க்கத்தின் சுகங்களை குறிப்பிடும் பொழுது 3 பொருட்களை மட்டும் வெளிப்படையாக கூறியிருக்கின்றான். சொர்க்கத்தின் சோலைகள், தூய்மையான துணைவியர்கள், அல்லாஹுடைய திருப்பொருத்தம்.
இயற்கை எழில் கொஞ்சும் சொர்க்க சோலைகளில் பல்சுவை பல வகைகள் நினைக்கும் பொழுதெல்லாம் கிடைக்கும். தேனாரும் பாலாறும் அங்கே ஓடிக்கொண்டிருக்கும். மயக்கம் தராத மதுவும் தெளிந்த நீரோடையும் அங்கே இருக்கும். அழகும் பொலிவும் மிக்க மாசுமருவற்ற மங்கையர்கள் அங்கே உடனிருப்பார்கள். பூவுலக பூவையரிடம் காணப்படும் அழுக்காறுகள் எதுவும் சொர்க்க கன்னியர்களிடம் இருக்காது. இந்த எல்லையில்லா இன்பங்களும் மேலான பேரின்பம் ஒன்றும் சொர்க்கவாசிகளுக்கு உண்டு. அதுதான் அல்லாஹுடைய அன்பும் திருப்பொருத்தமும் ஆகும். இனி ஒருபோதும் அவர்களை அல்லாஹு தாலா கோவித்து கொள்ள மாட்டான் என்பதை விட ஒரு பேரானந்தம் சொர்க்கவாசிகளுக்கு வேறு என்ன இருக்க முடியும்? எஜமானனின் இனிய அன்பு அடியார்களுக்கு கிடைத்துவிட்டால் சகலமும் கிடைத்துவிட்டது என்றுதானே பொருள். இதை மற்றொரு வசனம் இவ்வாறு கூறுகிறது. அல்லாஹுடைய திருப்தியே மிகவும் பெரியது. 9வது சூராவின் 72வது வசனம். 9வது சூராவின் 72வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கங்களை வாக்களித்திருக்கின்றான். அவற்றில் நீர் அருவிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அவர்கள் அவற்றிலேயே என்றென்றும் தங்கிவிடுவார்கள். அந்த நிரந்தரமான சொர்க்கங்களில் நல்ல அழகிய உயர்ந்த மாளிகைகளையும் வாக்களித்திருக்கின்றான். அவை அங்கு அவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் இவை அனைத்தையும் விட அல்லாஹுடைய திருப்பொருத்தம் மிக பெரியது. அதுவும் அங்கு அவர்களுக்கு கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். அனைத்தையும் விட மிக மகத்தான பெரும் பாக்கியமாகும். உலக செல்வங்களின் வரிசையில் கூறப்பெற்ற பொன், வெள்ளி, ஆண் பிள்ளைகள், கால்நடைகள், வேளாண்மை நிலங்கள் ஆகிய பொருட்கள் சொர்க்க இன்பங்களின் வரிசையில் இங்கே இடம்பெறவில்லை. இந்த பொருட்களின் அவசியமே ஏற்படாத அளவிற்கு சொர்க்கத்தில் பேரின்பங்கள் நிறைந்திருக்கும் என்பதே காரணம். சொர்க்கவாசிகளான பொன் அணிகலன்களையும் பட்டாடைகள் அணிந்து மகிழ்வார்கள். 18வது சூராவின் 31வது வசனம், 22வது சூராவின் 23வது வசனம், 35வது சூராவின் 33வது வசனங்கள் ஆகியவற்றில் பார்க்கவும். மேலும் அவர்களுடைய உணவு தட்டை கிண்ணங்களும் கூட பொன் வெள்ளியிலாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ். 43வது சூராவின் 71வது வசனம், 76வது சூராவின் 15வது வசனங்களில் இதனை பார்க்கலாம். இந்த நிலையில் பொன்னும் வெள்ளியும் சொர்க்கவாசிகளுக்கு எதற்கு? இதை போல அனைத்து தேவைகளும் சொர்க்கத்து கன்னிகள் மூலமும் அனைத்து சேவைகளும் ஒரே பருவமுள்ள சிறுவர்கள் மூலமும் சொர்க்கவாசிகளுக்கு கிடைத்த வண்ணம் இருக்கும். சுப்ஹானல்லாஹ். ஆதலால் மக்கள் செல்வம் அங்கே அவர்களுக்கு அவசியமே இல்லை. மேலும் சொர்க்கத்தில் கால்நடைகளோ வேளாண்மை நிலங்களோ தேவைப்பட மாட்டாது. அங்கே நாம் விரும்பக்கூடிய எந்த பொருளும் எந்த நேரத்திலும் நினைத்த மாத்திரத்திலேயே கிடைக்கும். 43வது சூராவின் 71வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், பல வகை உணவுகளும் பானங்களும் நிறைந்த தங்கத் தட்டுகளும் கிண்ணங்களும் அவர்களை சுற்றி கொண்டே இருக்கும். அங்கே அவர்கள் மனம் விரும்பியவைகளும் அவர்களுடைய கண்களுக்கு ரம்மியமானவைகளாகவும் அவர்களுக்கு கிடைக்கும். அவர்களை நோக்கி இதில் என்றென்றும் நீங்கள் வசித்திருங்கள் என்று கூறப்படும்.
எனவே இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு அவசியப்படுகின்ற இவை போன்ற பொருட்களை சொர்க்கத்தில் தேவைப்பட மாட்டாது. நல்லடியார்களுடைய நட்பண்புகள். அடுத்த 16, 17 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வை அஞ்சி தீமைகளிலிருந்து தம்மை காத்து கொண்ட நல்லடியார்கள் பிரார்த்தனை மற்றும் நட்பண்புகள் விவரமாக கூறப்பட்டிருக்கின்றது. நல்லடியார்கள் அல்லாஹ்விடம் இவ்வாறு கூறுகிறார்கள், எங்களை ரட்சிப்பவனே யா அல்லாஹ், நாங்கள் உன்னையும் உன் வேத கருத்துக்களையும் நம்பிக்கை கொண்டோம். எனவே எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுவாயாக. இதிலிருந்து அல்லாஹ்வையும் அவனது வேதத்தையும் நம்பிக்கை கொள்வதால் மட்டுமே அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கலாம் என்று தெரிகிறது. இதை உறுதிப்படுத்துகின்ற நபிமொழி ஒன்றினை நபித்தோழர் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அல்லாஹுவை மட்டுமே வழிபடுவதும் அவனுக்கு எந்த பொருளையும் இணையாக்காமல் இருப்பதும் அடியார்களுடைய கடமைகள் ஆகும். இதே போல தனக்கு இணை கற்பிக்காதவர்களை தண்டிக்காமல் இருப்பதை அல்லாஹ் தாலா தனது கடமையாக்கி கொண்டான் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். உடனே நான் இந்த நற்செய்தியை மக்களுக்கு அறிவித்து விடவா என்று கேட்டேன். வேண்டாம் என்று தடுத்துவிட்ட அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணத்தையும் விவரித்தார்கள். விபரம் புரியாத மக்கள் இதையே நம்பி நல்ல செயல்கள் புரிவதை கைவிட்டு விடுவார்கள் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி, முஸ்லீம். அதாவது நாடினால் அல்லாஹ் மன்னிக்கலாம், அல்லது நற்செயல்களை கைவிட்டதற்காகவும் தீமைகள் புரிந்ததற்காகவும் சிறிது காலம் தண்டனை வழங்கு பிறகு மன்னிப்பு கொடுக்கலாம். இதனை தவறாக புரிந்து கொண்டு அறவே நல்ல செயல்கள் புரியாமல் இருந்துவிட்டால் அல்லாஹுடைய நாட்டப்படி தண்டைக்கு ஆளாக நேரிடலாம். எனவேதான் அதை எல்லோரிடமும் தெரிவிக்க வேண்டாம் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். நூல் புகாரியின் விரிவுரையான ஃபத்ஹுல் பாரி, சரஹுன் நதவி, உம்தத்துல் காரி. ஐம்பெரும் குணங்கள். அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்ளக்கூடிய நல்லடியார்களுக்குரிய ஐம்பெரும் குணங்களை அல்லாஹ் தஆலா 17வது வசனத்தில் குறிப்பிடுகின்றான். பொறுமை, உண்மை, பக்தி, தர்மம், பின்னிரவில் அல்லாஹ்வை வணங்குவது ஆகிய இந்த பண்புகளில் ஒவ்வொன்றும் மகத்தானது என்பதில் சந்தேகமில்லை. இந்த உயர்ந்த பண்புகளில் தரித்து தனித்தனியாகவும் சேர்ந்தும் பல வசனங்களில் அல்லாஹ் பேசியிருக்கின்றான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த குணங்களை வலியுறுத்தி பல சமயங்களில் பேசியிருக்கின்றார்கள். பொறுமை. வாழ்க்கையில் சோதனைகளை சந்திக்கும் பொழுது பதட்டப்படாமலும் அல்லாஹ்வை நிந்திக்காமலும் மன உறுதியோடும் நிதானம் தவறாமல் பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கே பொறுமை என்று கூறப்படும். அல்லாஹுடைய ஏவல்களை எடுத்து நடக்கும் பொழுதும் விலக்கல்களை தவிர்த்து நடக்கும் பொழுதும் ஏற்படுகின்ற சிரமங்களை சகித்து கொள்வது பொறுமையில் அடங்கும். பொறுமையை கடைபிடிக்குமாறு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருக்குர்ஆனில் 20க்கும் அதிகமான இடங்களில் அல்லாஹ் கட்டளையிடுகின்றான்.
மேலும் நீங்கள் பொறுமையை மேற்கொள்வதே உங்களுக்கு சிறந்ததாகும் என்று அல்லாஹ் தஆலா அறிவித்துள்ளான். இன்னும் பொறுமையாளர்களை புகழ்ந்து பல இடங்களில் அல்லாஹ் பேசுகின்றான். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் பலவிதமான சோதனைகளையும் துயரங்களையும் சந்தித்திருக்கின்றார்கள். அப்பொழுதெல்லாம் அழகிய பொறுமையை தாமும் கடைபிடித்து தமது தோழர்களையும் கடைபிடிக்கச் செய்வார்கள். மேலும் பொறுமையின் அவசியத்தை பற்றி பயன்களையும் விவரித்து கூறியிருக்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் தெரிவித்திருக்கின்றார்கள், ஒரு உண்மை முஸ்லீமுடைய நிலை ஆச்சரியமானதாகும். இன்பமும் துன்பமும் அவருக்கு சமமாக இருக்கின்றது. இன்பத்தை கண்டால் அவர் நன்றி செலுத்துகின்றார், துன்பத்தை காணும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கின்றார். அறிவிப்பவர் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லீம். இந்த வசனத்தில் குறிப்பிடப்பெற்றுள்ள ஐம்பெரும் குணங்களில் பொறுமையை முதலாவதாக குறிப்பிட்டு அதன் முக்கியத்துவத்தை அல்லாஹ் உணர்த்துகின்றான். மற்ற குணங்களை கடைபிடிக்க வேண்டுமென்றாலும் பொறுமை அவசியம். பொறுமையின்றி அவற்றை நிறைவேற்ற இயலாது. உண்மை. அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய நல்லடியார்கள் உண்மையை பேசுவார்கள். பொய் என்பது அவர்களுடைய நாவில் இயலாது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதும் சொன்னபடி நடப்பதும் உண்மையின் அடையாளங்கள் ஆகும். மார்க்க விஷயத்தில் உள்ளதை உள்ளபடி உரைப்பதும் மார்க்க சட்டங்களை மறைக்காமலும் மாற்றாமலும் எடுத்து கூறுவதும் உண்மையுடைய வெளிப்பாடுகள்தான். மார்க்கம் படித்த அறிஞர்களுக்கு மட்டுமல்லாமல் உண்மையை அறிந்த அனைவருக்கும் இது கடமையாகும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், 6 விஷயங்களுக்கு நீங்கள் உத்தரவாதம் அளியுங்கள், நான் உங்களுக்காக சொர்க்கத்திற்கு உத்தரவாதம் தருகின்றேன். முதலாவது, நீங்கள் பேசினால் உண்மையே பேச வேண்டும். இரண்டாவது, வாக்களித்தால் நிறைவேற்ற வேண்டும். மூன்றாவது, அமானிதம் கொடுத்துவிட்டால் அவர் உரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். நான்காவது, உங்களுடைய கற்பை ஆண் பெண் 2 பேரும் பேணி பாதுகாத்து கொள்ளுங்கள். ஐந்தாவது, உங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள். ஆறாவது, உங்கள் கரங்களை தீமைகளிலிருந்து விலக்கிக் கொள்ளுங்கள். அறிவிப்பவர் உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் அஹ்மத், சுஅபுல் ஈமான். மக்களை அதிகம் அதிகம் சொர்க்கத்தில் பிரவேசிக்கச் செய்வது எது என்று உங்களுக்கு தெரியுமா என்று வினா தொடுத்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயபக்தியும் நல்ல குணமும் தான் அது என்று தாமே விளக்கினார்கள். மக்களை அதிகம் அதிகம் நரகத்தில் நுழைய வைப்பது எது என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டுவிட்டு துவாரமுள்ள 2 உறுப்புகளான வாயும் பிறவி உறுப்பும் தான் அது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விவரித்து கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் திர்மிதி, இப்னு மாஜா. பக்தி. நல்லடியார்களுடைய மூன்றாவது பண்பு அல்லாஹுடைய பக்தியாகும். அல்லாஹுடைய பக்தி என்பதை குனூத்து என்ற அடிச்சொல்லில் இருந்து காணித்தீன் என்ற சொல்லை அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கின்றான். இது வினைச்சொல்லுடைய பெயராகும். இந்த குனூத்து என்ற சொல்லுக்கு அடிபணிதல், வழிபடுவது, நின்று வணங்குவது, பிரார்த்தனை செய்வது, மௌனம் முதலியன பொருட்கள் இருக்கின்றது. அல்லாஹுடைய பக்தி என்ற பொருளும் இதற்கு உண்டு. இங்கே அல்லாஹ்வை நினைத்து இரவு நேரங்களில் வெகுநேரம் நின்று வணக்க வழிபாடு செய்பவர்களையும் அல்லாஹ்விடம் வேண்டுதல் புரிபவர்களையும் குறிக்கும்.
மேலும் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்விற்கு அடிபணிந்து நடக்கக்கூடிய நல்லவர்களையும் இது எடுத்துக்கொள்ளும். தொழுகையில் பேசாமல் பயபக்தியோடு இருப்பவர்களையும் இந்த சொல் சுட்டும். அடுத்து தர்மம். அல்லாஹுடைய வழியில் அறம் புரியக்கூடிய நல்ல மக்களாக அந்த நல்லடியார்கள் இருப்பார்கள். ஏழை எளியோர் மீதும் நலிந்த பிரிவினர்கள் மீதும் பரிவும் பாசமும் உண்டு. தங்களுக்கு அல்லாஹ் வழங்கிய செல்வங்களை வாரி வழங்குவார்கள். உறவுகளை மதித்து வாழக்கூடிய அவர்கள் தேவையுள்ள உறவினர்களுக்கு கொடுத்து உதவுவார்கள். ஆதமுடைய மகனே, பிறருக்கு நீ செலவு செய், நான் உனக்கு செலவிடுகின்றேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, முஸ்லிம். மற்றொரு ஹதீஸில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள், தர்ம சிந்தனை உள்ளவர்கள் அல்லாஹ்விற்கும் சொர்க்கத்திற்கும் மக்களுக்கும் நெருக்கமானவர்கள், நரகத்தை விட்டும் தூரமானவர்கள். கருமியோ அல்லாஹ்விடமிருந்தும் சொர்க்கத்தை விட்டும் மக்களிடமிருந்தும் தூரமானவர்கள், நரகத்திற்கு நெருக்கமானவன் ஆவான். அதிகம் வணக்க வழிபாடு செய்யக்கூடிய ஒரு கருமியை விட கடமையான வழிபாடுகளை மட்டும் செய்யக்கூடிய கொடை வள்ளல் அல்லாஹுடைய அன்பிற்கு மிகவும் உரியவர் ஆவார். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி. பின்னிரவில் இறைஞ்சுதல். இரவுடைய கடைசி பகுதிக்கு சஹர் என்பார். இந்த நேரத்தில் மக்களெல்லாம் ஆழ்ந்த நித்திரையில் மூழ்கி இருக்கும் பொழுது அல்லாஹுவை தொழுது மன்னிப்பு கோருவது நல்லடியார்களுடைய அரிய பண்புகளில் ஒன்றாகும். அனைவரும் தூக்கத்தில் திளைத்திருக்கும் வேளையில் சிலர் மட்டும் கண் விழித்து தன்னை தொழுது வணங்குவதையும் தன்னிடம் பாவமன்னிப்பு கோரி இறைஞ்சுவதையும் அல்லாஹ் பிரியப்படுகின்றான். இந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனைகளை அல்லாஹ் பரிவோடு ஏற்றுக்கொள்கின்றான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு நாள் பின்னிரவிலும் அல்லாஹ் பூமிக்கு அருகில் உள்ள வானத்திற்கு இறங்கி வந்து, என்னிடம் வேண்டுபவர்கள் யாரும் உள்ளனரா? அவர்களுக்கு நான் வழங்குவேன். என்னை விழிப்பவர்கள் எவரும் இருக்கின்றார்களா? அவர்களுக்கு நான் பதிலளிப்பேன். என்னிடம் பாவமன்னிப்பு கோருபவர்கள் எவரேனும் இருந்தால் அவரது பாவங்களை நான் மன்னிப்பேன் என்று கூறுகிறான். நூல் புகாரி 266, முஸ்லிம் 2175. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இரவில் நின்று நாங்கள் தொழுவதாக இருந்தால் பின்னிரவின் கடைசி நேரத்தில் 70 தடவை இஸ்திக்ஃபார் செய்யும்படி பாவமன்னிப்பு கேட்கும்படி பணிக்கப்பட்டிருந்தோம். இப்னு மர்தவைஹி என்ற நூலில் கூறப்பட்டுள்ளது. இப்னு கதீர். ஆக சொல்லாலும் செயலாலும் மனதாலும் பணத்தாலும் அல்லாஹ்விற்கு அடிபணிந்து நடப்பவர்களே நல்லடியார்களான முத்தகீன் ஆவார்கள். இந்த பண்புகளையெல்லாம் அவர்கள் சொர்க்கம் செல்ல காரணங்கள் ஆகின்றன. இந்த பண்புகள் அனைத்தும் ஒரே நபரிடம் ஒருங்கே அமைய பெறலாம். அத்தகையவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள் ஆவார்கள். அல்லது சிலரிடம் சில பண்புகள் மட்டும் இருக்கலாம். நூல் தப்சீர் மல்ஹரி.
அல்ஹம்துலில்லா. இதுவரை சில வசனங்களுடைய பொருளையும் அதனுடைய விளக்கத்தையும் விவரமாக பார்த்தோம். இதுவரை பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நட்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். மேலும் அல்லாஹு தாலா நாம் கற்றபடி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். கற்றதை பிறருக்கும் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. ஆமீன். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். தொழுகையை உள்ளச்சத்தோடும் பயபக்தியோடும் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். யாரெல்லாம் தொழுக தெரிந்தும் தொழுகாமலும் தொழுக தெரியாமலும் இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் தொழுகக்கூடிய நசீபை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். குரானை தஜ்வீதுடனும் தர்ஜுமாவுடனும் அணுதினமும் விளங்கி ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நமக்கு உடல் ஆரோக்கியத்தை, ஹலாலான ரிசகை தந்தருள்வானாக. ஆமீன். ஈமானுடைய மௌத்தை தந்தருள்வானாக. ஆமீன். ஈமானோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கூறி மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். மௌத்தான பிறகு நல்ல வாழ்க்கையை தந்தருள்வானாக. சொர்க்கத்தில் உயர்ந்த பதவியை தந்தருள்வானாக. ஆமீன். திக்ர் செய்யக்கூடிய நாவையும் சுக்குர் செய்யக்கூடிய மனதையும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. இதுவரை பொறுமையாக கேட்டு மற்றும் துவாக்களுக்கு ஆமீன் சொன்ன உங்கள் அனைவருக்கும் அல்லாஹாலா அதற்குரிய நட்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். ஜசாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. கேட்ட ஹதீஸை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நட்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.